வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது பாடங்கள் மந்திரீகம்னு சொல்லலாம். அதாவது நம்ம முன்னோர்கள் பாம்பு பாடம், தேள் பாடம், சுளுக்கு பாடம், இப்படி நிறைய பாடம் போடுவாங்க. அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறேன். இப்போ நான் போடுற வீடியோவில் பார்த்திங்கன்னா அந்த பாடம் அச்சடித்த புக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வந்த புக்கு. கிட்டமுட்டா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த புக்கு. தினமும் ஒரு மந்திரிகம், அதாவது தினமும் ஒரு பாடமாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஆனால் அந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் அமாவாசை, கிரகணம் போன்ற சமயத்தில் ஆயிரத்தி எட்டு தடவை நாம் அதை பூஜை பண்ணணும். அந்த பூஜை எப்படி பண்ணணும் அதில் விவரமாக அந்த புக்கில் இருந்ததையே நான் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து உங்களுக்கு போடுறேன், பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் கற்றுக்கோங்க. முதல்ல நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சுளுக்கு பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த மந்திரத்தை அமாவாசைக்கும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் அப்புறம் சூரிய கிரகணம் வரும், சந்திர கிரகணம் வரும். இந்த ரெண்டு கிரகணத்தின் போதும் இரவு பன்னெண்டு மணிக்கு மேலே இடுப்பு அளவு தண்ணியில் அமர்ந்து கொண்டு மஞ்சளில் விநாயகர் சிலையை செய்து நமது இஷ்ட தெய்வங்கள், நமது தெய்வங்களில் அனைத்தையும் கும்பிட்டு அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டு ஆயிரத்தி எட்டு தடவை அந்த மந்திரத்தை நாம் சொல்லி அந்த விநாயகருக்கு ஒரு ஒரு பூ ஒரு மந்திரத்தை ஒரு தடவை சொல்லி ஒரு பூ போட்டு ஆயிரத்தி எட்டு தடவை இப்படி தொடர்ந்து நாம் செய்துக்கிட்டு வந்தோம் என்றால் அந்த மந்திரம் பலம் பெறும். நாம் பாடம் போட்டோம்னாலும் மந்திரம் பலிக்கும். நாம் செய்யும் அந்த வழிபாட்டில்தான் அந்த மந்திரத்துக்கு உருவேறும். நாம் மந்திரத்தை சொல்ல சொல்ல அந்த மந்திரத்துக்கு உருவேறிக்கொண்டே இருக்கும். நீங்களும் அதே மாதிரி மந்திரத்தை தொடர்ந்து படித்து உரு செய்து அந்த மந்திரத்தின் மூலமாக மற்றவர்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் என்று தான் நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த புத்தகத்தில் இருக்கும் மந்திரத்தை சொல்கிறேன். எனக்கு அந்த மந்திரம் தெரியாது. இது என்ன ஐம்பது வருடத்துக்கு முந்தி இருந்தது. நீங்கள் நீங்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக மட்டுமே இந்த மந்திரத்தை சொல்கிறேன். நீங்களும் பார்த்து பயன்பெறுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினமும் ஒரு ஒரு வீ ஒரு ஒரு மந்திரமாக பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இனி வருவது சுளுக்கு பாடம்.